குல தர்மத்தை காப்பாற்றவும், வம்ச விருத்தி உண்டாகவும், வயதான காலத்தில் தன் பெற்றோரை கவனித்து கொள்ளவும், தவறான பாதைக்கு தன் பிள்ளைகள் போகாமல் இருக்கவும் ஒரு ஆண் அல்லது பெண்ணுக்கு திருமணம் கட்டாயம் தேவைப்படுகிறது. ஒரு ஆண் எப்போதும் பிரம்மச்சாரியாகவோ ஒரு பெண் வாழ்நாள் முழுவதும் கன்னியாகவோ இந்த பூமியில் வாழ முடியாது. அப்படி வாழலாம் என்று நினைத்தால் அவர் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார் என்று அர்த்தம். இரண்டு வித திருமணங்கள் நம் நாட்டில் நடக்கிறது. ஒன்று பெற்றோர் பார்த்து செய்யும் திருமணம், மற்றொன்று பெற்றோர் அனுமதியின்றி செய்யும் திருமணம். ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு திருமணத்தை குறிக்கும் வீடு. பெண் ஜாதகத்தில் 8ஆம் வீடு மாங்கல்ய ஸ்தானம். ஆண் ஜாதகத்தில் 2, 7 ஆகிய இடங்களில் செவ்வாய், ராகு, கேது, சனி இருந்தால் தாரதோஷம் உண்டாகிறது. பெண் ஜாதகத்தில் 7இல் ராகு அல்லது கேது இருந்தால் திருமண தடை ஏற்படும். 7இல் ராகுவுடன் சனி சேர்ந்து இருந்தால் திருமணம் தாமதமாகும். குடும்பஸ்தானத்தை சனி செவ்வாய் பார்த்தாலும் திருமணம் தாமதமாக கூடும். 7ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 6, 8, 12இல் மறைந்து இருப்பது நல்லதல்ல. 7ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் சனி பார்வை திருமண பாதிப்பை உண்டாக்கும். 7ஆம் வீட்டில் உள்ள கிரகம் நீச்சமடைந்த நீச்சம் பங்கம் பெறாமல் இருப்பது மிக தாமதமான திருமணத்தை ஏற்படுத்தும். ஒரு பெண் ஜாதகத்தில் 2ஆம் வீடு குடும்ப வாழ்க்கையும், 8ஆம் வீடு ஆயுளையும் மாங்கல்யத்தையும், 4ஆம் வீடு அவளது நடத்தையையும், 5ஆம் வீடு புத்திர பாக்கியத்தையும் குறிக்கின்றன. கைரேகைப்படி திருமணத்தடை யாருக்கு என்பதை பார்க்கலாம். புதன் விரலுக்கு, அதாவது சுண்டு விரலுக்கு அடியில் பக்கவாட்டில் அமைந்த ரேகையே திருமண ரேகை ஆகும். திருமண ரேகையில் தீவுக்குறி அமைய திருமண தடங்கள் நிச்சயம். திருமண ரேகை பிளவுபடக்கூடாது. அப்படி இருந்தால் திருமணத்திற்கு பின் பிரிய நேரிடும். திருமண ரேகை இருதய ரேகையை வெட்டினால் மணவாழ்வில் பிரச்சினை உண்டாகும். ஆணின் கையில் அமைந்துள்ள புதன் விரல் ரேகை 2வது அங்கலாஸ்தி வரை திருமண ரேகை நீண்டிருந்தால் அந்த நபருக்கு திருமணம் கிடையாது. திருமண ரேகையில் நிரந்தர கருப்பு மச்சம் இருந்தாலும் அந்த நபருக்கு திருமணம் நடக்க சாத்தியமில்லை. மேலும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.